Hi friends, welcome to Nithya Veetu Samayal. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி, தோசை, சப்பாத்தி மூணுக்குமே செட் ஆகிற மாதிரி கருப்பு சுண்டல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கால் கிலோ சுண்டல் ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதை குக்கரில் சேர்த்து சுண்டல் மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இதை மூடி மூணு விசில் வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் கசகசா, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை. இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு ஒன்றரை கப் அளவு கட் பண்ணி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் நல்லா வறுத்து அரைச்சி எடுக்கும்போது குழம்பு டேஸ்ட்டு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதே கடாயில் மூணு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நாலு தக்காளி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே வதக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன், குழம்பு மசாலா ரெண்டு ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாய் வச்சு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போது நம்ம வேக வச்சுருந்த சுண்டல் தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சுண்டலுக்கு தேவையான சால்ட் சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்ததை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரொம்ப திக்காக இருக்குன்னு நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணுங்க. ஓகேங்க, இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.